முதல்வர் அவர்களே, உங்களுடைய கண்டனத்தை பதிவு செய்து காசா மக்களுக்காக நீங்கள் குரல் கொடுத்தீர்களே. ஈழமாக இருந்தாலும் பாலஸ்தீனமாக இருந்தாலும் மனித உரிமைகள் எங்கு பாதிக்கப்பட்டாலும் நாங்கள் குரல் கொடுப்போம் என்பதை நீங்கள் நிலைநாட்டியிருக்கிறீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிறப்புகளை பேசக்கூடிய நேரத்தை உங்களுக்காக பிரார்த்திக்கிறோம். இது அரசியலை தாண்டிய உறவு, இது அரசியலை தாண்டிய உறவு, அண்ணன் தம்பி உறவு. மாண்புமிகு முதல்வர் அவர்களே, என்றும் நாங்கள் உங்களுக்கு தம்பிகளாக இருப்போம். திராவிட மாடல் அரசை பாதுகாக்கக்கூடிய இரும்பு கம்பிகளாகவும் இருப்போம் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
தமிம் அன்சாரி பேசுகிறாப்புல. என்ன பேசுகிறாப்புல? ஏழைகள் மீது பரிவு காட்டக்கூடியவர்கள் முதன்மையான, உலகத்தில் முதன்மையானவர் நபிகள் நாயகம், அடுத்தது ஸ்டாலின். மகனே, இவன் கொள்ளையில் போவோம், டாஸ்மார்க் வித்துட்டு அரசு நடத்திட்டு இருக்கான். நபிகள் நாயகத்துடைய இதை வந்து இவர் யாரோட ஒப்பிடுறாங்க பாருங்க. இது சொல்லுங்க. இதே வந்து அதிமுக கூட்டத்தில் நின்று இவரை எவனா பேசியிருந்தா இத்தனை பேரும் சேர்ந்துட்டு தாக்கியிருப்பானுங்க, ஆச்சா போச்சான்னு இருப்பானுங்க. திமுக போது பொத்தி மூட்டு போறானுங்க எல்லாரும். ஏன் இந்த இரட்டை நிலைப்பாடுன்ற நான், இதுதான் எனக்கு திமுக மீது வெறுப்பு வர காரணமே இதுதான், வேற ஒன்றுமே இல்லை. திமுகவை ஆதரிக்கக்கூடிய இஸ்லாமிய அமைப்பு தலைவர்கள் மீதும் அதை ஆதரிக்கக்கூடிய எல்லார் மீதும் எனக்கு வெறுப்பே அதுதான். டே, எதிர்ப்புன்னா ரெண்டு பக்கமே எதிருங்கடா. திமுக செஞ்சால் மட்டும் ஏன்டா பொத்தி மூட்டு போயிடுறீங்க? இப்போ எப்படி காசா விஷயத்தில் வந்து போராட்டம் நடத்தி கண்ணீர் விடுறாரு. இதே இன்னொரு பக்கம் இஸ்ரேலுக்கு ஆதரித்து இஸ்ரேல் நடத்திய விண்வெளி ஆராய்ச்சி மற்றும் இராணுவ சம்பந்தமான கண்காட்சியை திறந்து வச்சு பாரா. என்னடா இது உங்கள் அரசு? இது யாரை ஏமாத்த? யாருன்னா ஒரு ஒருத்தரை கூட்டுவாங்க, திமுகவுக்கு முட்டு கொடுக்குற இஸ்லாமிய அமைப்பு தலைவர்களை கூட்டுவாங்க, உட்கார வைங்க. நான் கேட்குறேன், 50 ஆண்டுகளாக திமுகவுக்கு முஸ்லீம்கள் முட்டு கொடுத்து ஓட்டு போட்டு வரீங்க. இந்த 50 ஆண்டுகளாக இஸ்லாமியர்களுக்கு திமுக செஞ்ச நன்மைகள் என்ன எடுத்து சொல்லுங்கன்னு சொல்கிறேன்.
அமைதியாக வாழ்கிறதே மிகப்பெரிய ஒரு விஷயமாச்சே சார். அமைதியாக வாழ்கிறதுங்கிறதே ஒரு மிகப்பெரிய விஷயமாச்சு.
ஏங்க, அமைதியாக வாழ்கிறது மிகப்பெரிய வித்தியாசம்னா, பாஜக ஆளக்கூடிய யோகி ஆதித்யநாத் முதல்வராக இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசத்தில் கூட நாங்கள் வாழ்ந்துட்டு தாங்க இருக்கோம். சண்டை போடுறோம், சண்டை போடுவோம், வாழ்வோம், நாங்கள் அமைதியாக வாழ்கிறோம்.
அதான் சார் சொல்ல வர்றோம்.
நீங்கள் முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பான கேள்வி, முஸ்லீம்களுக்கு பாதுகாப்பான கட்சின்னு சொன்னால் அப்போ திமுக இல்லைன்னா முஸ்லீம் எல்லாம் சேர்த்து போகிறாங்க. அண்ணா திமுக ஆட்சியில் முஸ்லீம் எல்லாம் சேர்த்து போட்டானா எவனோ வாழலையா? உடனே அண்ணா திமுக ஆதரவாக ரஹீம்பாய் பேசுகிறாருன்னு அர்த்தம் இல்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இப்படி திருப்பி விடுவானுங்க. அப்படி இல்லை. நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னா அதுவே என்னுடைய ஈமானிய பலகீனம் என்றார். நான் இறைவனுக்கு நான் வச்சிருக்கிற நம்பிக்கை பலகீனம் அடையும். இவன் இல்லைன்னா நான் இது அவ்வளோதான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒரு முஸ்லீம் என்பது இறைவனை மட்டும்தான் நம்புவான்.
ஆனால் சார், நீங்கள் சொன்ன மாதிரி அந்த உத்தரப்பிரதேசத்தை சொல்லும்போது எந்த மசூதி பார்த்தாலுமே அதுக்குள்ளே கோயில் லிங்கம் இருக்குது, அதுக்குள்ளே இருக்க ஏதாவது பிரச்சனைகள் வந்துட்டே தான் சார் இருக்குது. அந்த மாதிரி Tamilnadu ட்டில் ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமா சார்?
நான் என்ன சொல்கிறேன், வந்துட்டு இருக்கு, அதை இப்போ எதிர்த்து போராட்டி தானே இருக்காங்க.
அங்கே இஸ்லாமியர்கள் சுட்டும் கொல்லப்பட்டாங்களே சார்.
அன்னைக்கு கூட I love, நான் என்ன சொல்கிறேன், அன்னைக்கு கூட I love முகமதுன்னு சொல்லிட்டு 10-20 பேரை கைது பண்ணுறான். 10-20 பேர் துப்பாக்கி முன்னாடி இப்படி நெஞ்சை நிமித்திட்டு சுடுறா அப்படின்னு நிற்கிறான். அதுதாங்க ஒரு ஒரு சமூகத்துண்டான அடையாளம். அதுக்குன்னு சொல்லி அமைதி அமைதின்னு சொன்னால் இல்லை.
இங்கே அந்த மாதிரிலாம் பிரச்சனை இல்லாமல் அமைதியாக நிம்மதியாக சார் இருக்கும்.
நான் இந்த மாதிரி பிரச்சனைன்னு சொன்னால் இங்கே வந்து திமுகவுடைய Tamilnadu டினுடைய நிலை வேற, அது வேற விஷயம். அந்த நிலை இங்கே வருமானம் வராது, அது வேற இது வைங்க. அதே நேரத்தில் இங்கே திமுக மட்டுமா ஆண்டுட்டு இருக்குது காலங்காலமாக, அதிமுக ஆள் இல்லையா? அப்போ அதிமுக ஆட்சியில் அப்படியெல்லாம் நடந்ததா? திமுக ஆட்சியில் மட்டும்தான் நடக்காமல் இருக்கின்றதுக்கு.
அதுதான் சார் அவங்களும் சொல்கிறாங்க, அதிமுக ஆட்சி வந்தால் கூட பரவாயில்ல, ஆனால் பாஜக உள்ளே வந்துருச்சுன்னா பிரச்சனையாகுன்றதானே அவங்க.
சரி, பாஜக உள்ளே கொண்டு வந்தது யாரு? Tamilnadu டில் முதல் முதலாக 1999 4 பாராளுமன்ற பாஜக உறுப்பினர்களை தேர்ந்தெடுத்து பாராளுமன்றத்துக்கு அனுப்புனது எந்த கட்சி கூட்டணி?
வாஜ்பாய் காலத்து திமுக கருணாநிதியா.
திமுக. இன்னைக்கு H Raja ன்னு நீங்கள் சொல்கிறீங்க இல்லையா, 2001 H Raja வை உட்பட 4 பேரை சட்டமன்றத்துக்கு அனுப்புனது யார்? திமுக தானே. அப்போ பாஜக உள்ளே வந்துடும், பாஜக உள்ள நீங்கள் தான் கொண்டு வந்துட்டீங்களடா. அப்போ அதுக்கு பிறகு என்ன மயிருக்கு பாஜக வந்துடும், பாஜக வந்துடும் பூச்சாண்டி காட்டி நான் என்ன சொல்கிறேன், இஸ்லாமியருடைய வாக்குகளை நீங்கள் பெறத்துக்கு பேசுங்க வேணாம்னு சொல்ல, இப்படி பூச்சாண்டி காட்டி எங்களை பயமுறுத்தி வாக்குகள் பெறாதீங்கன்ற நான். எங்களுக்கு வாக்கு போடுங்க அப்படின்னு கேளுங்க, அது உங்களுடைய உரிமை. ஒவ்வொரு அரசியல் கட்சிக்கும் உரிமை அது. BJP கூட கேட்கலாம், ஏன் இப்போ இவன் கூட கேட்குறான் இல்லையா, Vijay கூட கேட்குறான் இல்லையா, எல்லாரும் கேளுங்க, அது கேட்கட்டும். யாருக்கு போடுறோன்னா போடட்டும் மக்கள், அது வேறு விஷயம். ஆனால் நாங்கள் அது பாருங்கள் வந்து பயங்காட்டி எங்களை மிரட்டி ஓட்டு வாங்காதீங்க. அப்போ பாஜகவுக்கு உங்களுக்கு என்ன வேறுபாடு இருக்குது? நான் பார்க்குறேன். பாஜக ஒரு விதமான மிரட்டலோடு அவன் வாக்கை வங்கியை தக்க வச்சுக்கிறான், நீ இன்னொரு விதமான மிரட்டலோடு இஸ்லாமியருடைய வாக்குகளை பெறுற. இது இது என்ன அவங்களது பாசிசம்னா உண்டுனா பாயாசமா, ரெண்டும் ஒன்று தானே.
பட் ஆனால் அது இவ்வளோ வருஷமாக நீங்கள் சொன்ன மாதிரி ஜவஹர்லா, ஆலவர் சானவாஸ் எல்லாருமே அவங்களோடய பயணிக்கிறதுக்கு அப்புறம் என்ன சார் காரணம்? அவங்களுமே யோசிக்க மாட்டாங்களா என்ன அப்புறம்?
இல்லை யோசிக்க மாட்டாங்களான்றது இல்லைங்க, யோசிச்சாங்கன்னா அவங்களுக்கு வேற வழி இல்லைங்க. என்னை மாதிரி தான் சுற்றிட்டு இப்போ கத்திட்டு கிடக்கணும். இன்னைக்கு எல்லாமே ஒரு சட்டத்தில் இருக்காங்கல்ல, சொல்லுங்க.
இப்போ நீங்களும் அந்த மாதிரி ஆகி ஒரு சென்ட்ரல் போயிடலாம் சார்.
இல்லை, அது அதேமாரி எதிர்பார்க்கக்கூடியவன் நான் இல்லை. நான் பாபாவுடைய மாணவனாக இருந்தவன். நான் மக்களுக்கான அரசியலை, அது எந்த அரசாக இருந்தாலும் சரி, மக்கள் விரோத செயல்பாடுகளுக்கு எதிர்த்து நிற்கக்கூடிய ஒரு நபர் நான். ஏன்னா அவங்கள மாரி அரசியல் என்னால் பண்ண முடியாது. அவங்க மீளாதே கூடாதுன்னு பேசின ஜவஹர்லா முதல்வர் நடத்தின மீலாது விழாவில் நின்றுக்கிட்டு நபிகள் நாயகத்தை பாராட்டுறதோட முதல்வரை பாராட்டிட்டு வரானுங்க இவனுங்க. நான் என்ன சொல்கிறேன், நபிகள் நாயகத்துடைய 1500வது பிறந்த நாள் விழான்னு கொண்டாடுறீங்க. பிறந்த நாளே கூடாதுன்னு பேசின ஜவஹர்லா, பிறந்த நாள் மீலாது விழாவே கூடாதுன்னு பேசின தமிம் அன்சாரி. நல்லா புரிஞ்சுங்க. இவனுங்க எல்லாம் அத்தனை வயல்களும் சேர்ந்துக்கிட்டு முதல்வர் தமிழக அரசு சார்பாக நடத்திய மீலாது விழா கூட்டத்தில் நின்றுட்டு நபிகள் நாயகத்தை பாராட்டினதை விட அதிகமாக முதல்வரை பாராட்டுறானுங்க. அப்போ உங்களுடைய எண்ணம் என்ன? நபிகள் நாயகத்தை பாராட்டினா ஒன்றே ஆக போகிறதில்ல, இவனை பாராட்டினா வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நமக்கு எம்எல்ஏ ஆக்குவான். இந்த எண்ணத்தை தவிர உனக்கு என்ன வேற சொல்லுங்க. நான்
அவங்க அப்போ பண்ணுறது எல்லாமே இஸ்லாத்துக்கு எகெயின்ஸ்டாலாம் சார் பண்ணுறதா இருக்குது.
அவங்க செய்கிற விஷயங்கள் எல்லாருமே.
இல்லை, நான் அதுதான் சொல்கிறேன், இந்த மாதிரி ரெட்டை வேஷம் போடாதீன்றேன். இப்போ நான் தடா ரஹீம் வந்து மீலாது விழா கூடுன்னு சொல்லிட்டு பல ஆண்டுகளாக பேசிட்டு வரேன். நீங்கள் என்ன சொன்னீங்க, இவன் தான் மீலாது விழாலாம் கொண்டாடுறாருன்னு சொன்னீங்க. நீங்கள் முதல்வர் கொண்டாடணும்னா ஏன்டா முதல் வரிசையில் போய் நிற்கிறீங்க? நாங்கள் போய் நிற்கணும் இல்லையா? ஏன்னா மீலாது விழா கூடுன்னு சொல்லக்கூடிய நபர்கள் நாங்கள் தான் முதல்வர் பின்னாடி நிற்கிறோம். ஆனால் எங்களெல்லாம் தள்ளி விட்டு நீ போய் முதல்ல நின்றுட்டு அங்கே நின்றுட்டு.
சரி, ஓகே சார். சார், அடுத்தா பார்த்தோம்னா நம்ம நீங்கள் சொன்ன மாதிரி கூட்டணி கட்சிகள் எல்லாருமே வந்து இப்போ பார்த்துட்ருக்கோம், ஒவ்வொன்றும் ஒரு பக்கம் அடி வாங்குறத. திருமாவளவனில் வந்து நேற்றுக்கு அந்த வழக்கறிஞர்கள் பிரச்சனை வந்தது பார்த்தீங்களா சார்? அது திருமாவளவன் சைடு தப்பா இல்லை அந்த வழக்கறிஞர் சைடு தப்பா?
நான் என்ன சொல்கிறேன், அந்த வழக்கறிஞர் மீது தவறவே இருக்கும், இடிக்கவே இல்லை, இடித்து தான் சொல்லிட்டோங்க, இடித்து தான் சொல்லிட்டோங்க. காவல்துறை இருக்குல்ல, வர்றாங்க இல்லையா, காவல்துறை அவன் கடமை செய்கிறான். அதை மீறி அவன் வண்டியை பிடிச்சி நடு ரோட்டில் உருட்டி விட்றது, தள்ளி விட்றது, அவனை விரட்டி எடுத்து போய் அடிக்கிறது, இது யார் உங்களுக்கு கொடுத்த அதிகாரம்? இது எப்படியெல்லாம் உங்களை மற்றவன் அடக்கிறான், ஒடுக்குறான், அழிக்கிறான் அப்படின்னு சொல்லி நீங்கள் எத்தனை கூட்டங்களில் கதறீங்க. அப்போ நீங்கள் கொஞ்சம் அதிகமான பேர் இருக்கிறதுனால ஒற்றையாளாக நின்றவனை இப்படி பண்ணுறது நியாயமாக நான் கேட்குறேன். அவன் செஞ்சது, அவன் வந்து வேணும்னு வந்தான், நின்னான், வண்டி ஹார்ன் அடித்தான், நகரில் எல்லாமே அவன் செஞ்சது தவறாக இருக்கும். அண்ணன் திருமாவளவன் சொல்கிறது உண்மையாகவே இருக்கட்டும்ன்ற நான். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும்? சட்டம் தன் கடமை செய்யும். நீங்கள் யார்? அம்பேத்கருடைய பிள்ளைகள். நான் சொல்கிறது இல்லை, நீங்கள் தான் தெரு தெருவாக சொல்லிட்டு வரீங்க இல்லையா? அம்பேத்கர் என்ன சொன்னார்? சட்டத்தை தான் பின்பற்ற சொன்னார் இல்லையா? நீங்கள் இத்தனைக்கும் எல்லாமே வழக்கறிஞர்கள் இல்லையா? சட்டத்தை படித்த வழக்கறிஞர்கள். போலீஸ்காரன் கூடவே இருக்கான். போலீஸ்காரனை மீறி நீ கோட்டை எடுத்து போட்டு ஆய்வுன்னு அவனை அடிக்க போகிறீங்கன்னு சொன்னால் கேள்வியே கேட்கக்கூடாது அவங்கள. இப்போ நீங்களாம் நானும் பைக்கில் போகிறவங்களுக்கு அந்த இது தெரியும். நான் நிறைய போயிருக்கேன். அதேமாதிரி அதிர்ச்சிக்கு நானும் நிறைய தடவை உள்ளே இருக்கேன். நம்ம இப்படி அசால்ட்டாக நின்றுட்டு இருப்போம். திடீர்னு ஒரு காருக்காரன் சருன்னு வந்து நிப்பாட்டினா என்னடா அப்படின்னு, அதை இடிச்சிருக்க மாட்டான்.
சர்ன்னு வருவோம். ம்
அந்த கோபத்தில் என்னடா அப்படின்னு சொல்லி கேட்போமா இல்லையா?
ம் நிச்சயமா சார்.
அந்த மாதிரி கூட நடந்திருக்கு. நடுநிலையாக பாருங்கன்ற நான் வந்து உடனே வந்து இது வந்து அவனா வந்தான், அவனா வந்து அவனா சண்டை வலிச்சா கூட நம்ம என்ன பண்ணணும்? இன்றைக்கி Vijay என்ன சொல்கிறோம், நம்ம இவ்வளோ பெரிய சம்பவம் நடந்தது, நீ பொத்தி மூட்டு வந்து வீட்டு படுத்துட்டியேடா, நீ இறங்கி என்ன ஏதுன்னு கேட்டுருக்கணுமா இல்லையான்னு கேட்கணும். நீங்கள் உள்ளே உட்காந்துருந்தீங்கல்ல, உங்கள் ஆளுங்க தானே அடிக்க ஓடுறானுங்க. ஏய் இங்கே வா, என்ன போலீஸ் இருக்குல்ல, நீ ஏன் போகிற? அதுதானேங்க ஒரு தலைவனுக்கு உண்டான அழகு, சொல்லுங்கள். அப்போது இது வந்து அவர் செஞ்சது சரியாக தவறான்னு எப்படி பேசுறது?
அதாவது தான் காருக்குள்ளே இருக்கிறது தெரிஞ்சுமே அவன் வந்து வேணுக்குனே வம்பிழுத்தாருன்ற மாதிரி சொல்கிறாரு சார்.
இருக்கட்டுங்க, சரி வம்பு இழுக்கிறான், அதுக்காக உங்கள் பசங்களை விட்டு அடிக்க சொல்லுவீங்களா? அப்போ போலீஸ் நிற்கிறது வேஸ்ட்டு, எதுக்கு?
அவர் சொல்கிறாரு சார், அடிக்கலாம் இல்லை, அடிக்க பாஞ்சாங்க, அதுக்குள்ளே போலீஸ்காரங்க தள்ளிட்டு போயிட்டாங்கன்றலாம் சார் இப்போ வீடியோவில் சொல்கிறாரு அவர்.
ஏங்க வீடியோவிலே க்ளீனாக பார்க்குறோம். நம்ம அங்கே நேரில் நின்று பார்க்கல, அங்கே நேரில் நின்று பார்க்கவே இல்லை, வீடியோ தான் நம்மளும் பார்க்குறோம். அவன் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து ஒதுங்கு பார்க்குறான், வண்டியை பிடிச்சி தள்ளி இவனுங்க அடிக்கிறவன்னா ஓடுறான். ஓடினோடனே நீங்கள் அப்படியே நின்றுட்டு இருந்தீங்கன்னா கூட பரவாயில்ல, நீங்களும் எல்லாம் ஓடுறீங்க. ஓடினதுக்கப்புறம் அங்கே அடிச்சிங்களா, அவனை கொஞ்சினீங்களா, இல்லை கட்டி பிடிச்சி இது பண்ணீங்களா நமக்கு தெரியாது. ஏன் ஓடுனீங்க?
நியாயமான கேள்வி தான் சார். ஸோ இது வந்து திருமாவளவன் எதுக்கு வீடியோ விடணும் அப்படின்ற மாதிரி கேள்வி எழுப்பப்படுதே சார்.
இல்லை, இதுக்கு வந்து அண்ணன் திருமாவளவன் வந்து ஒரு முட்டு கொடுத்துட்டு ஒரு வீடியோ பேசியிருக்கு, அது அதை விட பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. நான் கண்ணிமைக்கும் நேரத்தில் இந்த மாதிரி சம்பவம் நடந்துச்சு, அது என்ன ஏதுன்னு நான் விசாரிக்கிறேன் அப்படின்றது தான் ஒரு தலைவர் பேசக்கூடிய அழகான பேச்சு. ஆனால் இவர் அதை விட்டுட்டு இவர் வந்து முழுக்க முழுக்க முட்டு கொடுத்து பேசுறாருன்னா, ஏற்கனவே ஏர்போர்ட் மூர்த்தியை அடித்தவனை வந்து விட்டுட்டு அடி வாங்கின ஏர்போர்ட் மூர்த்தியை கைது பண்ணி குண்டாஸ் போட்ட மாதிரி இந்த பையனையும் கைது பண்ணி குண்டாஸ் போட்டாலும் போடுவாங்க போல.
சார் அது சொல்லணும் சார், அதுக்கு மறந்துட்டு நான். நீங்கள் தான் வீடியோவில் ஃபஸ்ட்டு டைம் வந்து அடுத்த ஏர்போர்ட் மேலே கூண்டாஸ் போடுவாங்க பாருங்கன்னு சொன்னீங்க.
நான் சொன்னேன், அதான் சொன்னேன்.
கரெக்டாக போட்டாங்க சார்.
நான் முதல்ல என்ன சொன்னேன், கைது பண்ணும்போது சொன்னேன் குண்டாஸ் போட போகிறாங்கன்னு.
சவுக்கு சங்கர் மேலே போட்டாங்க, அடுத்து பாருங்க இவர் மேலேயும் போடுவாங்க. 6 மாதத்துலேருந்து
ஏன்னா அந்த செக்ஷனை பார்த்துட்டு நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் தான் என் வாழ்க்கையை 35-40 வருஷம் போலீஸ்காரன் கூட தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன். எந்த செக்ஷன் எப்படி போட்டு யாரை எப்படி தூக்குறான்னா எப்படி பண்ணுவோன்றது நமக்கு தெரியும் இல்லையா?
கரெக்டாக கூண்டாஸ் போடுவாங்க. 6 மாதத்துக்கு மாதிரி 3 மாதம் ஆகும், அடுத்து கூண்டாஸ் போடுவாங்க, 6 மாதம் ஆகும், ஆட்சி வந்துடும், முடிஞ்சு போச்சு அப்படின்னு கரெக்டாக சொன்னீங்க சார். அதே மாதிரி நடந்தது சார்.
அதே மாதிரி தான் கொண்டு போவோம்.
ம்.
அப்போ இது வந்து தவறான ஒரு முன்னுதாரணம். அவர் தலைவராக இருந்துட்டு இப்படி செய்யக்கூடாது. அவங்க கட்சியிலே ஏற்கனவே கட்டுப்பாடற்ற கட்சியாக தான் இருக்குது. அதுவும் Vijay கட்சி மாரி இல்லை, Vijay கட்சி மாதிரி தான் அதுவும் ஒன்று இருக்குது. ஏன்னா சில விஷயங்களுக்கு வந்து கட்டுப்பாடற்ற கட்டற்ற ஒரு நிலைக்கு போயிடுவாங்க. ஏன்னா ஒரு சண்டை கிண்டை பிரச்சனைகள் ஸ்டேஷன் அப்படின்போது போயிடுவாங்க. அப்படின்போது இன்னும் நீங்களே இருந்து நீங்களே அப்படி வழி நடத்திங்கன்னா அப்புறம் அந்த மக்களை வழி நடத்துறது யாருன்றார்.